முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரம் முப்பத்தி ஐயாயிரம் பன்னெண்டு மணி பழங்குடி ஒன்பது நூறு ஐநூறு நூறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்பது ஆயிரம் ஐம்பதாயிரம் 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 ஐம்பது ஐம்பதாயிரம் ஐம்பது ஆயிரம் ஐம்பது 9000 200 200 எடக்குறாலும் 11 மணிக்கு பண்ணுறது தானே 12 மணிக்கு பண்ணு அப்போ நம்ம முன்னுக்கு யாரை எட்தா செய்யீங்க இந்த பத்த தான் படித்துட்டு உள்ளாயிட்டா கூட வந்து தண்ணு மாட்டறதால முடியல 9000 300 200 300 ஏ ஏறிட்டு வாங்கப்பா 900 900 900 500 500 500 500 50500 500 500 500 500 500 500 அரணூரி அரணூரி நான் பொட்டினு உட்கார மாட்டேன் இந்த கேலியை கேக்க மாட்டேன் ஆமா கேலியை கடையில அரணூரி உடனே போயிடாதீங்க பொட்டினு உடனே உட்கார முடியாது கேக்காதீங்க ஆரியதேவி நான் டாரியூரி அறுநூத்தம்பது அறுநூத்தி அறுநூத்தி ஒன்பது நானும் பாக்கிறேன் அறுநூத்தம்பது அறுநூத்தம்பது

850 6850 850 900 950 950 60 60 600 60000 60000 60 200 60500 100 100 100 60000 100 150 200

60200 200 200 200 60200 200 250 300 தலையில ஆனது 400 450 11 கேள்வி தலையில 450 450 450 450 450 ரு ஐநூறு ஐநூற்றி அறுபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அறநூறு அறுநூத்தம்பது அறுநூற்றி ஐம்பது அறுநூத்தி ஒன்பது ஆயிரம் ಅರವತ್ತೊಂದು ಅರುವತ್ತೊಂದು ஒன்று ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று ஐநூறு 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 எழுநூறு எழுநூறு ஒன்று <laughs>